இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திரு அவை தந்தையரின் காலத்தில் ஒப்புரவு மக்கள் மத்தியில் எவ்வாறு நல்லுறவாக அமையத் தொடங்கியது என்பதை பற்றி நாம் அறிமுகத்தோடு பார்த்தோம். அதாவது இயேசுவின் விண்ணேற்பிற்கு பின்பு திருத்தூதர்களின் வழிநடத்துதலில் வாழ்ந்து வந்த திரு அவை திருத்தூதர்களின் மறைவுக்கு பின்பாக திரு அவையில் தலைமைத்துவத்தை ஏற்று நடத்திய திரு அவை தந்தையர்களின் காலத்தில் எவ்வாறு தொடர்ந்தது என்பதை பற்றிய குறிப்புகளை நாம் கண்டோம். அதாவது ஒப்புரவு அருள் சாதனம் என்பது அதன் தொடக்க நிலையில் கருவாக இருந்தது. பாவ மன்னிப்பிற்கு என்று சில வழிமுறைகள் இருந்ததையும் நாம் பார்த்தோம். தனிப்பட்ட முறையில் ரகசியமாக பாவங்களை ஆயரிடமோ குருக்களிடமோ அறிக்கையிட்டார்கள். அடுத்த நிலையில் வெளிப்படையாக பொதுவான அறிக்கையிட்டு மன்னிப்பு தேடினார்கள். மூன்றாவது நிலையில் சடங்குகளுக்கு உட்பட்ட வழிமுறையில் மிகவும் கடினமான பாவங்களுக்கு, சாவான பாவங்களுக்கு கடினமான முறையில் பரிகாரத்தை தேடி மன்னிப்பினை பெற்றுக்கொண்டார்கள். இந்த கூற்று ஒருபுறம் இருக்க, திரு அவையின் தொடக்க இரண்டு நூற்றாண்டுகளில் திருமுழுக்கின் வழியாக நம்பிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாவ மன்னிப்பை குறித்து மட்டுமே எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றன. அதாவது திருமுழுக்கில் ஒரு நம்பிக்கையாளர் தன்னுடைய அனைத்து பாவங்களுக்கான மன்னிப்பையும் பெறுகின்றார். அந்த மன்னிப்பினை திருமுழுக்கில் பெற்ற பின்பு அவர் தூயவராக வாழ வேண்டும். அவ்வளவுதான். பாவம் செய்யக்கூடாது. ஏனென்றால் திருமுழுக்கை தாண்டி இரண்டாவது பாவ மன்னிப்பு இல்லை என்பதுதான் பெரும்பான்மையான கருத்தாக இருந்து வந்தது, குறிப்பாக முதல் இரண்டு நூற்றாண்டுகளில். அப்படி என்றால் திருமுழுக்கு என்னும் திருவருள் சாதனத்தில் பாவ நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் பாவம் அற்ற நிலைக்கு மாற்றப்படுகின்றார். அந்த பாவமற்ற நிலையில் அவர் தொடர்ந்து வாழக்கூடிய நிலைக்கு அழைக்கப்படுகின்றார். இந்த கருத்து நமக்கு மாறுபட்ட கருத்தாக இருந்தாலும் திருமுழுக்கு என்கின்ற புகுமுக அருள் சாதனத்தின் தாக்கம் எவ்வாறு அன்றாட வாழ்வில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. எனவேதான் திரு அவையின் தொடக்க காலத்தில், குறிப்பாக இரண்டு நூற்றாண்டுகளில் நம்பிக்கையாளர்களை புனிதர்கள் என்றுதான் அழைத்தார்கள்.
நம் மத்தியில் ஒரு சிலரை மட்டும்தான், திருச்சபையினால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டவர்களை மட்டும்தான் புனிதர்கள் என்று அழைக்கின்றோம். ஆனால் திரு அவையின் தொடக்க காலத்தில் திருமுழுக்கு பெற்ற அனைத்து கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களும் புனிதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். குறிப்பாக திருத்தூதர் பணிகள் நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், முப்பத்து இரண்டாவது வசனம், நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் கிறிஸ்தவர்களை புனிதர்கள் என்று அழைத்து வந்தார்கள். ஹாகியோய் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி. ஆனால் நம்முடைய தமிழ் மொழிபெயர்ப்பில் அந்த இடத்தில் இறைமக்கள் என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். தூயவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற பொழுது தூய்மையாக நான் இருக்க வேண்டும் என்கின்ற மன உறுதி நம்பிக்கையாளர்களின் உள்ளத்தில் எழுகின்றது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகின்றோம்? திருமுழுக்கில் கிடைக்கப் பெறுகின்ற மன்னிப்பு மட்டுமே உண்மையான மன்னிப்பு. திருமுழுக்கை தாண்டி இன்னொரு மன்னிப்பு இல்லை என்பதுதான் எழுத்து வடிவில் நாம் காணக்கூடிய பொதுவான கருத்து. ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில திரு அவை தந்தையர்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்று தன்னுடைய மக்களிடம் அறிவுரை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே முதல் இரண்டு நூற்றாண்டுகளில் இரண்டு திருவருள் சாதனங்களை பற்றி மட்டும்தான் அதிகமாக எழுதப்பட்டிருக்கின்றன. ஒன்று திருமுழுக்கு, இன்னொன்று நற்கருணை. மூவொரு கடவுளின் பெயரால் கொடுக்கப்படக்கூடிய இந்த திருமுழுக்கானது கிறிஸ்தவ நம்பிக்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நபரை தூய்மைப்படுத்துகின்றது. இந்த திருமுழுக்கானது நம்பிக்கையாளருக்கு புது பிறப்பினை கொடுக்கின்றது, மெய் அறிவினை கொடுக்கின்றது, பாவ மன்னிப்பை கொடுக்கின்றது. எனவே நம்பிக்கையாளர்கள் தங்களை மாசுபடாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கையாளர்கள் எத்தகையதொரு பாவத்தையும் செய்யக்கூடாது, எச்சரிக்கையாக வாழ வேண்டும். ஏனென்றால் திருமுழுக்கில் நம்பிக்கையாளர் தூய ஆவியாரின் முத்திரையை பெறுகின்றார். இன்றிலிருந்து இவர் புனிதர். அந்த முத்திரையை மாசுபடாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இது எவ்வளவு பெரிய கட்டாயம் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நாம் அனைவருமே நினைத்து பார்க்க வேண்டும். பாவத்தை விட்டு விடுகின்றேன், பாவத்திற்கு ஏதுவான சூழலில் இருந்து விலகி நிற்கின்றேன் என்று ஒவ்வொரு முறையும் நாம் ஒப்புரவு அருள் சாதனத்தில் குருவின் வழியாக இயேசு கிறிஸ்துவுக்கு வாக்குறுதி கொடுக்கின்றோம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முனைப்போடு இருக்கின்றேனா என்கின்ற கேள்வி நம்மில் எத்தனை பேருக்கு வருகின்றது?
நம்முடைய மூதாதையர்களை பாருங்கள். முதல் இரண்டு நூற்றாண்டுகளில் வாழ்ந்த கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களை பாருங்கள். நான் பெற்ற முத்திரையை மாசுபடாமல் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வைராக்கியம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. தொடக்க காலத்தில் திருமுழுக்கானது பெரியவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. ஒரு சில இடங்களில் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட பொழுதிலும் பொதுவாக பெரியவர்களுக்கு மட்டுமே திருமுழுக்கானது கொடுக்கப்பட்டது. முழு அறிவோடு அவர்கள் நம்பிக்கைக்குள் வர வேண்டும் என்பதற்காக. கொரிந்தியருக்கு கிளமெண்ட் எழுதிய இரண்டாவது கடிதத்தில் ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ரோமையின் ஆயராகிய கிளமெண்ட் எழுதியதாக கருதப்படும் இந்த கடிதத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். யாரெல்லாம் திருமுழுக்கில் பெற்ற முத்திரையை மாசுபடாமல் காக்கவில்லையோ அவர்களை அழிக்கும் புழு சாவதில்லை, அவர்களை எரிக்கும் நெருப்பு அணைந்து போவதில்லை, மானிடர் யாவருக்கும் அவர்கள் ஓர் அருவருப்பாக இருக்கின்றார்கள் என்று ஏசாயா இறைவாக்கினர் நூல் அறுபத்து ஆறாவது அதிகாரம் இருபத்து நான்காவது வசனத்தில் காணப்படக்கூடிய கருத்தினை வைத்து எடுத்து இயம்புகின்றார். மேலும் அவர் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய இரண்டாவது கடிதம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகின்றார். உங்கள் உடலை தூய்மையாகவும் முத்திரையை மாசுபடாமலும் வைத்துக் கொண்டால் நீங்கள் முடிவில்லா வாழ்வை பெறுவீர்கள் என்று. எனவே தொடக்க கால திரு அவையில் திருமுழுக்கில் பெற்ற முத்திரையை நாம் கட்டாயம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி பாவம் செய்தால் முடிவில்லா வாழ்விற்குள் அனுமதிக்கப்பட மாட்டோம் என்பதை தெளிவாக காண்கின்றோம். அது மட்டுமல்ல, மறைசாட்சியான புனித ஜஸ்டின் என்பவர் யூதராகிய திரிஃபோவோடு கொண்ட உரையாடலில் திருமுழுக்கை மனமாற்றத்திற்கான குளியல் என்று எடுத்து எம்புகின்றார். குறிப்பாக அந்த உரையாடல் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும் இருபத்து ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும் திருமுழுக்கை மனமாற்றத்திற்கான குளியல் என்று அழைக்கின்றார். நாற்பத்தி நான்காவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் நாம் இவ்வாறு காண்கின்றோம். திருமுழுக்கில் ஊற்றில் கழுவப்பட்டு கிறிஸ்துவுக்கு நெருக்கமாகி பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்று இறுதி வரை இறுதி வரை பாவமில்லா வாழ்க்கை வாழ வழிவகுக்கப்படுகின்றது என்று கூறுகின்றார்.
கடவுள் வழிவகுத்து கொடுக்கின்றார். அந்த வழியில் நாம் நடக்கின்றோமா வாழ்க்கையின் இறுதி வரை? அப்படி என்றால் திருமுழுக்கு என்னும் மனமாற்றத்திற்கான குளியல் முடிந்த தருணத்திலிருந்து மரணம் வரை நாம் பாவம் செய்யக்கூடாது. கடவுள் அதற்கு வழிவகுத்திருக்கின்றார். ஆனால் கடவுளை நம்பிக்கையின் மூலமாக ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் அதற்கேற்ற முறையில் செயல்படுகின்றோமா என்பதை தொடக்க கால திரு அவை இன்று நமக்கு சவாலாக கொடுக்கின்றது. அதாவது பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலையையும் குறித்து நாம் எவ்வளவு தூரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று. பாவங்களிலிருந்து கழுவ பெற்று பாவமில்லாத வாழ்க்கையில் வாழ்வதால் திருமுழுக்கின் வழியாக விண்ணக சாயலில் இப்பொழுதே இந்த உலகில் வாழ்கின்றோம் என்று புனித இரனேயுஸ் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். விண்ணகத்தின் சாயலில் மண்ணகத்தில் நாம் வாழ்கின்றோம், அதாவது பாவம் இல்லாமல். அதே போன்று ஓரிஜன் என்கின்ற அலெக்சாந்திரிய நகரை சார்ந்த திரு அவை தந்தை திருமுழுக்கை பாவத்திலிருந்து கழுவப்பட்ட புது பிறப்பு என்று கூறுகின்றார். இயற்கையில் நாம் தாயிடமிருந்து பிறக்கின்றோம், இந்த உலகில் வாழத் தொடங்குகின்றோம். திருமுழுக்கில் பாவத்தினால் கழுவப்பட்டதால் இறைவனுக்குள் புது பிறப்பினை அடைகின்றோம், இறை வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கின்றோம் என்று திருமுழுக்கிலிருந்து நாம் பாவம் இல்லாமல் எவ்வளவு தூரம் புனித நிலையில் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். குளியல் மட்டுமல்ல, மனமாற்றத்திற்கான குளியல் மட்டுமல்ல, இது புது பிறப்பு என்று அவர் அழைக்கின்றார். திருமுழுக்கில் நாம் கடவுளுக்குள் பிறக்கின்றோம். அப்படி என்றால் நிச்சயமாக பாவம் செய்ய முடியாது, கூடாது. எனவே தொடக்க கால திரு அவையில் பொதுவாக நம்பிக்கையாளர்களுக்கு ஒரே ஒரு முறைதான் பாவ மன்னிப்பு கிடைத்தது, அதுவும் திருமுழுக்கில் கிடைத்தது. எனவேதான் அவர்கள் திருமுழுக்கிற்கு பின்பு எச்சரிக்கையோடு வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஆனால் ஒரு சில இடங்களில் ஒரு சில திரு அவை தந்தையர்கள் திருமுழுக்கிற்கு பின்பும் நாம் பாவம் செய்ய நேரிடின் அதற்கும் மன்னிப்பை தேடிக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்துகின்றார்கள். அது எவ்வாறு? தெளிவாக இந்த கருத்துக்களை நமக்கு அவர்கள் தெரிவிக்கவில்லை என்றாலும் இரண்டு முக்கியமான கருத்துக்கள் இவர்களுடைய எழுத்துக்களில் நாம் காண்கின்றோம். முதலாவதாக, பாவம் செய்கின்ற பொழுது ஒருவர் திரு அவையிலிருந்து தன்னையே விலக்கிக் கொள்ளுகின்றார்.
எனவே அவருடைய மனமாற்றத்தில் அவர் பாவத்திற்காக செய்த பரிகாரத்தினால் மீண்டும் திரு அவைக்குள் இணைக்கப்படுகின்றார். இது ஒரு கருத்து. இரண்டாவதாக, இதன் உட்கருத்தாக கடவுளிடமிருந்தும் மன்னிப்பை பெறுகின்றார். இந்த இரண்டு கருத்துக்களையும் உள்ளடக்கிய சில எழுத்துக்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். ரோமை நகர ஆயராகிய கிளமென்ட் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய முதல் கடிதம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரை இவ்வாறு கூறுகின்றார். இந்த கடிதமானது ஏறக்குறைய தொன்னூற்று ஆறாம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கலாம் என்பது திருச்சபை வரலாற்று ஆசிரியர்களின் கருத்து. கிறிஸ்துவின் இரத்தத்தை நேர்மையோடு உற்று நோக்குவோம். கடவுளை பொறுத்த மட்டில் அந்த இரத்தம் விலை மதிப்பில்லாதது. அது நமது மீட்பிற்காக சிந்தப்பட்டு மனமாற்றத்திற்கான அருளை இவ்வுலகின் முன் வைத்துள்ளது. கடந்த காலத்தை உற்று நோக்கி தன்னிடம் மனம் திருந்தி வருபவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக கடவுள் மனமாற்றத்திற்கான அருளை கொடுத்ததிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். நோவா மனமாற்றத்திற்கான அழைப்பை கொடுத்தார். அவருக்கு செவி சாய்த்தவர்கள் மீட்கப்பட்டார்கள். யோனா நினிவே மக்களுக்கு அழிவை அறிவித்தார். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி புற இனத்து மக்களாயினும் ஜெபத்தின் மூலம் கடவுளின் கருணைக்கு உரியவர்களாகி மீட்பை பெற்றுக்கொண்டார்கள் என்று. திருமுழுக்கிற்கு பின்பு பாவம் செய்திருந்தால் அல்லது திரு அவையின் ஒற்றுமையை கலைத்திருந்தால் எவ்வாறு நாம் மீண்டும் கடவுளுக்குள் வர வேண்டும் என்கின்ற அழைப்பினை புனித கிளெமெண்ட் மறைமுகமாக கொடுக்கின்றார். இதில் புனித கிளெமெண்ட் கீழ் வரக்கூடிய விவிலிய வசனங்களை பயன்படுத்துகின்றார். எசேக்கியேல் இறைவாக்கினர் நூல் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில், தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். ஆகவே உங்கள் வழிகளில் நின்று திரும்புங்கள் என்று எசேக்கியேல் கொடுத்த எச்சரிக்கையை அவர் பயன்படுத்துகின்றார். கடவுள் எந்த ஒரு பாவியும் அழிய வேண்டும் என்று விரும்பவில்லை, மனம் திரும்பி மீண்டும் தன்னிடம் வர வேண்டும்.
அதற்கு அடுத்த நிலையில்
எசேக்கியேல் இறைவாக்கினர் நூல்
பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் நாம் காணும், மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள்
என்று எசேக்கியேல் கொடுத்த
அழைப்பினை புனித கிளமென்ட்டும் கொரிந்து நகர மக்களுக்கு கொடுக்கின்றார். இறுதியாக ஏசாயா இறைவாக்கினர் நூல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் நாம் காணும் சிறப்பு பெற்ற அந்த வசனத்தையும் பயன்படுத்துகின்றார். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கருஞ்சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போன்று அவை வெண்மையாகும் என்கின்ற நம்பிக்கையை ஏசாயா இறைவாக்கினர் கொடுத்ததை போன்று கிளமெந்தும் கொரிந்து நகர மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து மனமாற்றத்திற்கான அழைப்பினை கொடுக்கின்றார். முதலாவது நூற்றாண்டின் இறுதி பகுதியில் எழுதப்பட்டதாக கருதப்படக்கூடிய பன்னிரு திருத்தூதர்களின் போதனை திதாக்கே என்று அழைக்கப்படுகின்றது. அதில் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இவ்வாறு நாம் காண்கின்றோம். கோவிலில் உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், தீய மனசாட்சியோடு ஜெபத்திற்காக நெருங்காதே, இதுவே வாழ்வுக்கான வழி. கோவிலுக்கு ஜெபம் செய்ய நாம் செல்கின்றோம், கடவுளை வழிபடச் செல்லுகின்றோம். கடவுளை வழிபடுகின்ற பொழுது, ஜெபம் செய்கின்ற பொழுது தீய மனசாட்சியோடு அந்த வழிபாட்டினை ஏறெடுக்க கூடாது. அதற்கு முன்பாக உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு கடவுளிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்று அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதைத்தான் இன்றைய காலகட்டங்களில் நாம் திருப்பலியின் முதல் பகுதியில் செய்கின்றோம். திருப்பலி மாபெரும் வழிபாடு, கடவுளுக்கான புகழ்ச்சி, மாபெரும் ஜெபம். அதை ஏறெடுப்பதற்கு முன்பாக நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று நம்முடைய உள்ளத்தை தூயதாக மாற்றி அதற்கு பின்புதான் நற்கருணை வழிபாட்டிற்குள் செல்கின்றோம். இது நம்முடைய காலத்தில் ஒரு சடங்காக மாறிவிட்டதோ என்கின்ற அச்சம்தான் நமக்குள் எழுகின்றது. ஒவ்வொரு முறையும் கடவுளுக்கு ஜெபத்தை ஏறெடுக்கின்ற பொழுது பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று தூய உள்ளத்தோடு கடவுளுக்கு ஜெபம் செய்து, தூய உள்ளத்தோடு கடவுளை நோக்கி ஜெபம் செய்து வழிபட வேண்டும் என்கின்ற உன்னதமான கருத்தினை திதாக்கே என்கின்ற போதனை நூல் நமக்கு கொடுக்கின்றது. அதே நூல் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், கடவுளின் நாளில் நீங்கள் ஒன்று கூடுங்கள், உங்கள் பாவங்களை அறிக்கையிட்ட பின் அப்பத்தை பிட்டு நன்றி செலுத்துங்கள், அதுவே தூய பலியாகும் என்கின்ற அறிவுரையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒப்புரவு அருள் சாதனம் என்னும் அருள் அடையாளம் அல்லது திருவருள் சாதனம் முழுமையான வளர்ச்சியை இந்த காலத்தில் பெறவில்லை என்றாலும் கடவுளோடும் திரு அவையோடும் ஒப்புரவாகுங்கள் என்கின்ற அழைப்பு தொடக்க நிலையில் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் இப்பொழுது பார்த்தோம். ஜெபம் செய்வதாக இருந்தாலும் சரி, கடவுளை வழிபடுவதாக இருந்தாலும் சரி, தூய உள்ளத்தோடு ஜெபம் செய்து அவரை வழிபட வேண்டும். உள்ளத்தில் நயவஞ்சகத்தையும் பாவங்களையும் போட்டி பொறாமைகளையும் மன்னிப்பு இல்லாத தன்மையையும் வைத்துக்கொண்டு கடவுளிடம் வெறும் உதட்டை வைத்து வெறும் வார்த்தைகளை வைத்து வழிபடுவது நல்லது அல்ல. இது எதை சுட்டி காட்டுகின்றது? இயேசுவின் போதனையை சுட்டி காட்டுகின்றது. மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனங்களில் இயேசு கூறுகின்றார், நீங்கள் ஆலயத்திற்கு காணிக்கை கொண்டு வருகின்ற பொழுது வருகின்ற வழியில் உங்கள் சகோதரர் மீதோ சகோதரி மீதோ நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்தாலோ, அல்லது அவர்கள் மனத்தாங்கலோடு இருக்கின்றார்கள் என்று அறிந்தார்கள் அறிந்தாலோ, காணிக்கையை வெளியே வைத்துவிட்டு அவர்களோடு ஒப்புரவாகி விட்டபின் வந்து காணிக்கையை செலுத்துங்கள் என்று கூறுகின்றாரே. அதைத்தான் திரு அவையின் தொடக்க காலத்தில் இந்த இரண்டு நூல்களில் நாம் காண்கின்றோம். தூயதொரு மனசாட்சியோடு நீங்கள் கடவுளை புகழுங்கள், கடவுளை வழிபடுங்கள், கடவுளிடம் உங்கள் ஜெபத்தை ஒப்படையுங்கள் என்று. இதை தொடர்ந்து இன்னும் பல திரு அவை தந்தையர்கள் இதே போன்ற கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். கடவுள் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நமக்கு புது பிறப்பை கொடுத்து அவருடைய பாதையில் நிலைத்து